இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர மூன்று முடிச்சு சீரியல்ல நடிகை ஸ்வாதி கொண்டே கதாநாயகியா நடிச்சிட்டு இருக்க நிலையில நடிகர் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிச்ச மெய்யழகன் திரைப்படத்துல முக்கிய கேரக்டர்ல நடிச்சிருந்தாங்க. அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்ல அரவிந்த் சுவாமி தான் கிட்ட நடந்துகிட்ட விதம் பத்தி பேட்டி ஒண்ணுல ஸ்வாதி கொண்டே பேசியிருக்காங்க. ஒரு சில நடிகைகள் சீரியல்ல அறிமுகமாகி திரைப்படங்கள்லயும் பெரிய அளவுல பிரபலம் அடைஞ்சிட்டு வராங்க. அந்த வகையில விஜய் டிவில ஒளிபரப்பான ஈரமான ரோஜாவே serial மூலமா தமிழ்ல பிரபலமானவங்க ஸ்வாதி. அதை தொடர்ந்து சன் டிவில மூன்று முடிச்சு அப்படின்ற சீரியல்ல இப்போ ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நடிகர் அரவிந்த் சுவாமி மற்றும் கார்த்தி நடிப்புல சமீபத்துல திரையரங்குல வெளியான மெய்யழகன் திரைப்படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருந்தது. இந்த திரைப்படத்துல தான் நடிச்ச அனுபவம் பத்தி பேட்டிகள்ல பேசியிருக்காங்க. அப்போ நானும் அரவிந்த் சுவாமியும் நடிச்ச காட்சிகள் திரையில பார்க்கும் பொழுது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. நான் சின்ன வயசுல இருந்து அரவிந்த் சுவாமியோட ரசிகை. ஆனா அவரை ஷூட்டிங் ஸ்பாட்ல பக்கத்துல பார்த்தப்போ எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. அவர் ரொம்பவே கலரா இருந்தாரு. அவருடைய கலரை பார்த்து தான் பிரமித்து போயிட்டேன். இப்படி இருப்பாங்களா அப்படின்னு கூட நினைச்சேன். அதுக்கப்புறம் அவரோட காட்சிகள் வந்தது. அவரை நான் கட்டி பிடிப்பது போன்ற காட்சிகள் இருந்தது. ஆனா என்னால அவரை கட்டி பிடிக்க முடியல. நான் பதட்டத்தோட இருந்ததை பார்த்து அரவிந்த் சுவாமி என்கிட்ட இயல்பா இருங்க, இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. எனக்கு அது ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. அப்போ சீரியல்ல நம்மோடு நடிப்பவர்கள் நமக்கு ஒரு கம்ஃபர்ட் கொடுப்பது போலதான் அரவிந்த் சுவாமி எனக்கு கொடுத்தாரு. அவரை இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது கூட கிடையாது. ஆனா ஏதோ பல வருடம் பந்தம் இருக்கிறது மாதிரி அவர் நடந்துகிட்டாரு. அவரை பார்க்கும் பொழுது என் மனசுக்குள்ள இருந்த சந்தோஷத்தை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை அப்படின்னு ஸ்வாதி கொண்டே பேசியிருக்காங்க. சமீபத்துல திரையரங்குல வெளியான மெய்யழகன் திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றுட்டு வருது. படம் முழுக்க உறவுகளோட அன்பை சொல்ற விதமா தான் கதை நகர்ந்துகிட்டு இருக்கு. சமீப காலமா திரைப்படங்கள்ல அதிகமா வன்முறைகள் தெறிக்க விட்டுட்டு இருக்கு. ரத்தம், கத்தி, துப்பாக்கி சத்தம் இல்லாத திரைப்படங்கள் இருக்கா அப்படின்னு விரல் விட்டு என்ற வகையில தமிழ் சினிமா போயிட்டு இருக்க நிலையில மெய்யழகன் திரைப்படம் குடும்பத்தை வெகுவா கவர்ந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த திரைப்படத்துல நடிச்ச serial நடிகை ஸ்வாதி பேட்டி இப்போ வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.